விடியுது பொழுது விடியுது, மண்ணுக்குள்ள கிடந்த வித ஊறி முளைக்குது. தன் மனசு போல வாழத்தானே இலைய நீட்டுது. விடியுது பொழுது விடியுது, மண்ணுக்குள்ள கிடந்த வித ஊறி முளைக்குது. தன் மனசு போல வாழத்தானே இலைய நீட்டுது. விடியுது பொழுது விடியுது. காட்டுக்குள்ள செங்கல நீ சேவல் எல்லாம் பாடுது. கட்டி போட்ட இருள உடைச்சி காக்க குருவி பறக்குது. காட்டுக்குள்ள செங்கல நீ சேவல் எல்லாம் பாடுது. கட்டி போட்ட இருள உடைச்சி காக்க குருவி பறக்குது. நண்டு வளைக்கு வாழ நுழைச்சி ஏமாத்த பாக்குது, நரி ஏமாத்த பாக்குது. நண்டு வளைக்கு வாழ நுழைச்சி ஏமாத்த பாக்குது, நரி ஏமாத்த பாக்குது. நயவஞ்சகன் நரியின் வாழ நண்டு துண்டு போடுது. நயவஞ்சகன் நரியின் வாழ நண்டு துண்டு போடுது. விடியுது பொழுது விடியுது, மண்ணுக்குள்ள கிடந்த வித ஊறி முளைக்குது. தன் மனச போல வாழத்தானே இலை நீட்டுது. விடியுது பொழுது விடியுது. சொட்ட கறக்க திட்டம் போட்டு உண்மையெல்லாம் தெரிஞ்சது. சொட்ட கறக்க திட்டம் போட்ட உண்மையெல்லாம் புரிஞ்சது. கையத்து அறுத்து கண்ணு குட்டி தாயின் பாலை குடிக்குது. சொட்ட கறக்க திட்டம் போட்ட உண்மையெல்லாம் புரிஞ்சது. கயத்து அறுத்து கண்ணு குட்டி தாயின் பாலை குடிக்குது. தன்னை விழுங்க தலையை நீட்டும் தண்ணி பாம்பு பார்த்து புட்டு, தன்னை விழுங்க தலையை நீட்டும் தண்ணி பாம்பை பார்த்து புட்டு தாவி தாவி எட்டி நின்னு தவளை பார்த்து சிரிக்குது. தாவி தாவி எட்டி நின்னு தவளை பார்த்து சிரிக்குது. விடியுது பொழுது விடியுது, மண்ணுக்குள்ள கிடந்த வித ஊறி முளைக்குது. தன் மனச போல வாழத்தானே இலைய நீட்டுது. தன் மனசு போல வாழத்தானே இலைய நீட்டுது. விடியுது பொழுது விடியுது. கொத்தி தின்ன காத்திருந்த கொக்கின் மூக்க பார்த்து புட்டு கூட்டமாக மீன்கள் எல்லாம் கொக்க துரத்த துடிக்குது. கொத்தி தின்ன காத்திருந்த கொக்கின் மூக்க பார்த்து புட்டு கூட்டமாக மீன்கள் எல்லாம் கொக்க துரத்த துடிக்குது. நேற்று வரை விடிந்த பொழுது யாருக்காக விடிந்தது?
நேற்று வரை விடிந்த பொழுது யாருக்காக விடிந்தது? நாளை பொழுது நமக்காக நம்பிக்கையும் விடியுது. நாளை பொழுது நமக்காக நம்பிக்கையும் விடியுது. விடியுது பொழுது விடியுது. மண்ணுக்குள்ள கிடந்த வித ஊறி முளைக்குது. தன் மனச போல வாழத்தானே இலைய நீட்டுது. தன் மனசு போல வாழத்தானே இலைய நீட்டுது. விடியுது பொழுது விடியுது. விடியுது பொழுது விடியுது.